இதில் பறவைகள்லாம் போட்டிருக்கானுங்க.
முடிச்சுட்டு போயிட்டு நம்ம ரூமில் படுத்துட்டோம்னா சமைச்சு சாப்பிட்டு காலைல போகும்போது இந்த இது இருக்குல்லண்ணே, ஏ ஆ அதான் நான் ஏற்காடு அந்த உயிரியல் பூங்கா, அப்புறம் முருகன் கோயில் இருக்குல்ல,
காலைல வந்து இறங்கி முடிச்சுட்டு போயிடலாம். ஸ்கை பார்க்கு
ஃபுல்லாக பெருசாக இருக்கும் நினைக்கிறேண்ணே.
என்னெல்லாம் போட்டிருக்கான் பாப்போம் இரு.
நிறையா இருக்குண்ணே, அது இருக்குண்ணே ட்ரெக்கிங் பண்ணுறது.
இது நாளைக்கு ஒரு நாள் இதுலேயே ஓடிடுங்க.
இல்லை, என்ன போட்டிருக்கானுங்க வித்தியாசமாக ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லைடா தம்பி.
அந்த அளவு இருக்குங்களண்ணே. முடிச்சிடலாம்ண்ணே. நைட் செட்டிங் இது சங்கரு, நைட் செட்டிங் இது.
ஆ
நைட்டு பத்து மணி நேரம் அளவு இருக்குன்னு நினைக்கிறேண்ணே. நைட்டு அளவு உண்டுண்ணே.
லைட்டிங் இந்த ஃபோட்டோ
லைட்டிங் போட்டிருக்காங்க இல்லை. கேப்பு சங்கரு ஏங்கிறியா?
ஆ
நாளைக்கு பார்த்துட்டு உனக்கு வாய்ப்பு கிடையாது. அப்படி வாய்ப்பு இருந்துச்சு வச்சுக்கோவேன், கீழே வந்து உயிரியல் பூங்கா இருக்குல்ல, அதை முடிச்சுட்டு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது சேலம் முரு நீ முருகன் போனியாலே
ம்
ஆ
அப்படி வாய்ப்பு இருந்தால் தட்டிட்டு போனால் கரெக்டாக இருக்கும். உன்னை கரெக்டாக பத்து மணிக்கு போகலாம். இல்லை நாளைக்கு ஃபுல்லாக இங்கே ஸ்டே பண்ணி ஃபுல்லாக பார்க்குற மாதிரின்னா விடிய காலம் போகிற மாதிரி இருக்கும்.
நாலஞ்சு பறவைகளை மட்டும் போட்டிருப்பானுங்க நினைக்கிறேன்.
ஏன்னா நைட் நேரத்தில் அண்ணன் கண்ணு முழிச்சு ஓட்ட முடியாது. ஏன்னா ரெண்டு இல்லை இல்லை வரும்போது கண்ணு முழிச்சு ஓட்டி வந்தாப்புல.
ஆமாம், மறுநாள் வேலைக்கு வரணும்.
கரெக்டாக ஒரு கிலோமீட்டர்ண்ணா வந்துட்டேன். வரைக்கும் தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்ரு முடிச்சு. இந்த தானே வியூ பாயிண்ட்டு பகோடா காட்சி இன்னைக்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறேண்ணே.
இதான் பக்கடா பண்ணிட்டு.
ஓகே,
நல்லா இருக்குது. தனியாக அந்த கூப்பிட பண்ணி வச்சுருக்கேன். போகும்போது ஸ்கை பார்த்து கேட்டு கேட்பு பார்ப்போம், கேட்டு பார்ப்போம் என்னென்ன இருக்குது, எத்தனை மணி அளவு உண்டு அப்படின்னு கேட்டு பார்ப்போம்.
ஆமாம், என்னெல்லாம் இருக்குன்னு கேட்போம். ஆமாம், அவ்வளோதான்.
இல்லை சார் இத்தனை மணி அளவு உண்டு அப்படின்னா நான் பார்க்க முடியாதுன்னா காலைல பார்த்துப்போம். இல்லை ஃபுல்லாக பார்த்தோம்னா பார்த்துருவோம்.
ஆமாம்.
என்ன சீதண்ணே
ம்
சாப்பிட்டு நுழைஞ்சுன்னு வச்சுக்கோண்ணே. எங்கள் கார் வரேன் என்ன நிற்பாண்ணே, இல்லை அவன் வர முடியாது. நீங்கள் ஏறிங்க, நேரி கட் பண்ணிக்கலாமா? வரேண்ணா. நீங்கள் நீங்கள் போங்க, நீங்கள் போங்கண்ணே. அதான் சொன்னேன். சீசனாக டிக்கெட் கம்மியாக போடுவான் போடுவாண்ணே, ஐநூறுரூவாய் கூட போடுவான்.
ம் உள்ள என்னென்ன இருக்குன்னு முதல்ல கேட்டுக்கோ.
இருக்குன்னு வருஷமாக விசாரிச்சு பார்த்துட்டு
என்ன எவ்வளோ தூரம் தம்பி?
வந்துட்டோம்ண்ணா. இறக்கி கரெக்டாக முந்நூறு மீட்டருண்ணே, இரநூத்தி அறுபது மீட்ரு. இந்தா இங்கேயே நிற்கிறேன். இல்லை போங்க போங்க. அண்ணா ஆடெல்லாம் இருக்குண்ணே, கிளி இருக்குன்னு நினைக்கிறேன்.
பெட் பார்க். ஆமாம், இங்கே போகலாம் போகிறீங்களா? இதான் அங்கே ஒன்று வச்சுருக்காங்க, இங்கே ஒன்று உள்ள பேர்லாம் பாரு.
எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளே போட்டுருப்பாங்க இங்கே மீன்லாம் போட்டுருக்காங்கண்ணே. இந்த இதுக்குள்ளே
ஆனால் இப்போ ஹெட்டுக்கு முந்நூறுரூவா.
நீங்கள் சொன்ன பார்க்குண்ணே.
Pet park right. முதல்ல பக்கோடா பார்த்துட்டு வந்துடுவோமா?
ஆ நிறைய கார் நிற்கிதுண்ணே.
பார்த்துட்டு ரெண்டா பார்ப்போம்.
ஆனால் ஒன்றும் இல்லை இல்லை.
ஆமாம்,
ஆனால் முந்நூறுரூவா ஆளுக்கு
ம் போர்டு வச்சுருந்தாங்க.
ஏரியா வந்துருச்சு. கொஞ்சம் தூரம் கரெக்டாக எழுபது மீட்ரு.
வந்தாச்சா?
சங்கரு
இதுதான் வியூ பாயிண்ட்டோ?
இதான் ஐயா. கொஞ்சம் இறக்குங்க பார்ப்போம்.
இதா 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 இதான் நினைக்கிறேன்.
இல்லைண்ணே உள்ளே உள்ள போகணும்னு நினைக்கிறேன். நான் அந்த அங்கே இருக்குன்னு நினைக்கிறேண்ணே. இது பாயிண்ட் கிடையாது, இது பாயிண்ட் கிடையாது. நீ உள்ளே போங்கண்ணே பார்க்கலாம்.
அங்கே நம்ம
ஆ போகிறேன் போகிறேன். விட்றா ஆல்ரெடி போய் தொலைடா.
என்ன என்னதான் பண்ணுறான்
தடவிட்டு நிற்கிற அழு புரியாது. அது மேலே கொட்டாய் மாரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
உள்ள போகணும் இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணணும். என்ன இருக்குடா?
ம்
ஐயோ, இது பக்கோடா பாயிண்ட் நேராக.
பக்கோடா பாயிண்ட் தான். இந்த ஆதிரி தானே வேலை. ஸ்ரீ
இவன் நம்மளை போக விட மாட்டான் போலுடா. நம்ம போடி
அரவல் ஓட்டு நீங்கள் நேராக பண்ண பக்கோடா பாயிண்ட்டு.
நீ தான்.
ஊருன்னா நம்ம பின்னாடி வர போலீஸ் பாவம்.
ஆ பாவம் இழுக்க முடியாதனால.